நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்று ஒசேயா நூலில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்றைக்கும் உணர்வுள்ள உண்மையான வார்த்தையாக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரை தேடும் காலம் இப்பொழுதும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதோ நாம் அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை தேடி இந்த பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
திருப்பாடல் நூற்றி ஐந்து நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று. இன்று பல்வேறு வாழ்க்கை சூழல்களில் புதையுண்டு கிடக்கிற பிள்ளைகள் நாம் ஆண்டவரது திருமுகத்தை நாட மனமில்லாது தொலைக்காட்சியிலும் இன்னும் உலக சார்ந்த காரியத்திலும் நம்மையே நாம் சிதைத்து கொண்டிருக்கிற வேதனையை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் ஒரு சிறிய நேரம் கூட ஜெபத்தில் ஒதுக்க முடியாத வேதனை, உலக சார்ந்த அடையாளங்களுக்குள் சிக்கி தவிக்கிற வேதனை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவதை உணர்ந்து திருமுகத்தை இடையறாது நாட மன்றாடுவோம்.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள், ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக என்று. கடவுளை தேடுகிற பிள்ளைகளுடைய இதயம் அகமகிழ்ந்து களி கூறுகிறது. உலகத்தின் காரியத்தை தேடுகிற போது அது மகிழ்ச்சியை கொடுப்பதை போல தெரிந்தாலும் அது ஒரு சில நாள் நாட்களில் அந்த மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து எடுத்து விடுகிறது. உலகத்தினுடைய பொருள்களும் மனிதர்களுமே அப்படியாக மகிழ்ச்சியை நிறைவடைய செய்ய முடியாத அடையாளங்களாக இருப்பதை நாம் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறோம். என்றும் யாரும் எடுக்க முடியாத மகிழ்ச்சியை கொடுப்பவர் நம் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே என்பதை உணர்ந்து ஆண்டவரை பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
பல்வேறு சூழ்நிலைகளில் ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்கிற அந்த வார்த்தையை நாம் மறந்துவிட்டு மனிதர்களுடைய ஆற்றலை தேடுகிற பிள்ளைகளாக, பணத்தின் ஆற்றலை தேடுகிற பிள்ளைகளாக, அதிகாரத்தின் ஆற்றலை தேடுகிற பிள்ளைகளாக மாறிப்போனோம். இதோ இந்த அழைப்பை உணர்ந்து நாம் ஆண்டவரை தேடி அடைகிற, அவரது திருமுகத்தை இடையறாது நாடுகிற அடையாளங்களாக மாற மன்றாடி ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபாய் இருக்கிற நாங்கள், நீர் தெரிந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள், நீர் கொடுக்கிற அந்த நீதி தீர்ப்பை இதோ நாங்களும் அறிந்து செயல்பட எங்களுக்கு ஆற்றல் தருவீராக. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நாங்கள் அறிந்து மனம் மாறி நீர் கொடுக்க விரும்புகிற ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்வின் எல்லா தலங்களிலும் நாங்கள் கொடுத்து மகிழ கிருபை செய்யும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.